திருச்சி திருவானைக்கா பகுதியைச் சேர்ந்தவர் பசுபதி. இவரும் அதே பகுதியைச் சேர்ந்த அவரது நண்பர்கள் வரதராஜன், திருப்பதி ஆகியோர் சேர்ந்து கடந்த 2020ஆம் ஆண்டு பாலியல் வன்கொடுமை செய்ததாக கூறப்படுகிறது. இது தொடர்பான புகாரின் பேரில் ஸ்ரீரங்கம் மகளிர் போலீசார் 3 பேரையும் கைது செய்தனர். இந்த வழக்கு விசாரணை திருச்சி மாவட்ட மகளிர் நீதிமன்றத்தில் நடைபெற்றது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி ஸ்ரீவத்சன் மூவருக்கும் தலா 20 ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனையையும் ரூபாய் 15,000-உம் அபராத தொகையை கட்ட தவறினால் கூடுதலாக 6 மாதம் சிறை தண்டனையும் விதித்து தீர்ப்பளித்தார். மேலும் பாதிக்கப்பட்ட சிறுமியின் குடும்பத்திற்கு அரசு 5 லட்சம் இழப்பீடு வழங்கவும் உத்தரவு பிறப்பித்தார். இந்நிலையில் பசுபதி மற்றும் திருப்பதி இருவரும் திடீரென நீதிமன்றத்தின் 2வது மாடியில் இருந்து குதித்து தற்கொலைக்கு முயன்றனர். இதனையடுத்து அங்கிருந்த காவல்துறையினர் உடனடியாக காயமடைந்த இருவரையும் மீட்டு திருச்சி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளனர். குற்றவாளிகளின் இந்த தற்கொலை சம்பவத்தால் நீதிமன்ற வளாகத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை அடுத்த உதய மார்த்தாண்டபுரம் நாச்சிக்குளத்தில் காங்கிரஸ் சிறுபான்மை பிரிவு சார்பில் சமத்துவ பொங்கல் மற்றும் பொங்கல் தொகுப்பு வழங்கும் நிகழ்ச்சி கிராம காங்கிரஸ் தலைவர் காமராஜ் தலைமையில் நடைபெற்றது. இதில் இந்திய தேசிய காங்கிரஸ் சிறுபான்மை பிரிவு மாநில தலைவர் அஸ்லாம் பாசா, காங்கிரஸ் கமிட்டி திருவாரூர் மாவட்ட தலைவர் துரைவேலன் ஆகியோர் கலந்து கொண்டு 700 குடும்பங்களுக்கு பொங்கல் தொகுப்புகளை வழங்கினர். சென்னை வேலப்பன் சாவடியில் உள்ள தனியார் மருத்துவக் கல்லூரியில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இதில் மாணவர்கள் புதுப்பானையில் பொங்கலிட்டு உற்சாகமாக கொண்டாடினர். இந்த திருவிழாவை முன்னிட்டு மாணவிகள் சேலையும் மாணவர்கள் வேட்டியும் அணிந்து வந்து அசத்தினர். அதேபோல் மருத்துவக் கல்லூரி மாணவர்கள், செவிலியர்கள் என 1000க்கும் மேற்பட்டோர் நடனமாடி மகிழ்ந்தனர். இதனைத் தொடர்ந்து மாணவர்களின் கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. அதேபோல் மாணவர்களுக்காக குச்சி மிட்டாய், பம்பர மிட்டாய், பஞ்சு மிட்டாய், வாட்ச் மிட்டாய் என விதவிதமாக வைக்கப்பட்டிருந்த தின்பண்டங்களை வாங்கி தின்று மகிழ்ந்தனர். இதனைத் தொடர்ந்து மாட்டு வண்டியில் பயணம் செய்து உற்சாகமாக கொண்டாடி மகிழ்ந்தனர். கோவை மாநகராட்சி பிரதான அலுவலக வளாகத்தில் சமுதாய பொறுப்பு நிதியின் கீழ் 10 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் திடக்கழிவு மேலாண்மை பணிகளுக்காக பேட்டரியால் இயங்கும் 10 ஆட்டோக்களை வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசாமி பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், டாஸ்மாக்கில் பொங்கல் பண்டிகைக்கான விற்பனை இலக்கு எதுவும் நிர்ணயிக்கப்படவில்லை என்றும் தெரிவித்தார்.
நான் நேற்று 2-3 நாளாக அதை சொல்லிகிட்டே இருக்கேன். அந்த மாதிரி இலக்கை நிர்ணயிக்கலை. நாங்கள் இலக்கை நிர்ணயிக்கிறோன்னு சொன்னாக்க அதில் குறையணும்னு தான் இலக்கை நிர்ணயிப்போம். ஆனால் எங்களுக்கு இருக்கிற பயம் இதில் குறைஞ்சி வேற எங்கேயாச்சும் அவங்க போயிடக்கூடாது, தப்பான இடத்துக்குங்கிறதுக்காகத்தான் கண்காணிக்கிற மொழியை அதில் அதிகப்படுத்த வேண்டும், வருமானத்தை அதிலிருந்து அதிகப்படுத்த வேண்டும் என்ற நோக்கமே அல்ல. நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், அந்த மாதிரி இலக்கை நாங்கள் நிர்ணயிக்கலை. ஆனால் இங்கே நடக்கிற அதை பயன்படுத்தக்கூடியவர்கள் வேறு எங்காவது தவறான இடத்திற்கு போய்விடக்கூடாது என்பதை கண்காணிப்பதற்காக சில டேட்டாஸ் வச்சுக்கிட்டு அவங்க வந்து கண்காணிக்கிறாங்க. உண்மையிலேயே அது குறைந்திருந்தால் அதில் கவர்மெண்ட் ரொம்ப சந்தோஷப்படும். டெட்ரா பேக் வந்து அது கோர்ட்டு ஒரு விஷயம் இருக்குது, அதை நீதிமன்றத்துலேயும் அது வந்து ஒரு வழக்கு இருக்குது, அது ஒரு ஆய்வுலையும் இருக்குது. மற்ற இடத்துல இருக்கிற ரிப்போர்ட்ஸும் கேட்டிருக்கோம், மற்ற ஸ்டேட்லேருந்து ரிப்போர்ட்ஸ் கேட்டிருக்கோம். அதனால் நீதிமன்றத்தினுடைய அந்த இதையும் வச்சுக்கிட்டு முடிவெடுக்கப்படும்.
பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்றக் கோரி நாகை மாவட்டம் வேதாரண்யம் வட்டார கல்வி அலுவலகம் எதிரே தமிழ்நாடு தொடக்கக் கல்வி ஆசிரியர் சங்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு ஆர்ப்பாட்டம் நடத்தியது. அப்போது பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், 12 அம்ச கோரிக்கையை நிறைவேற்றுதல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தினர். பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் தமிழ்நாடு தொடக்கக் கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கோவில்பட்டி வட்டார கல்வி அலுவலகம் முன்பு நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் கலந்து கொண்டு தொடக்க கல்வித்துறையில் பணியாற்றக்கூடிய ஆசிரியர்களின் பதவி உயர்வு வாய்ப்பை பறிக்கக்கூடிய மாநில முன்னுரிமை வலியுறுத்தும் அரசாணையை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தினர். மயிலாடுதுறை கிட்டப்பா நகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் எங்கள் பள்ளி மிளிரும் பள்ளி என்ற தலைப்பில் தூய்மை பணி மற்றும் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக அனைவரும் விழிப்புணர்வு உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். இதில் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி பங்கேற்று மாணவர்களுக்கு தகுந்த அறிவுரைகளை வழங்கினார். மேலும் 12ஆம் வகுப்பு மாணவ மாணவிகளிடம் தனித்தனியாக ஆசிரியர்கள் மூலம் கேள்விகள் கேட்டு அவர்களின் கல்வித்திறனை சோதனை செய்தார். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் வட்டார கல்வி அலுவலகம் வளாகத்தில் டிக்டோ ஜாக் அமைப்பு சார்பில் 12 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் 200க்கும் மேற்பட்ட பள்ளி ஆசிரியர்கள் கையில் பதாகைகளை ஏந்தியவாறு கலந்து கொண்டு அரசாணை 243 ரத்து செய்ய வேண்டும், பழைய ஓய்வூதியத்தை மீண்டும் வழங்கப்பட வேண்டும், ஊக்க ஊதிய உயர்வு வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர்.
இந்த அரசாங்கமானது மாண்புமிகு முதல்வர் அவர்களே, நாங்கள் எவ்வாறு உங்களுக்காக நாங்கள் பாடுபட்டோமோ, எப்படி ஓடோடி வந்து உங்களுக்கு நாங்கள் வாக்களித்து உங்களை வெற்றி பெற செய்தோமோ, அதை நிச்சயமாக நீங்கள் கருத்தில் கொள்ளுங்கள். நீங்கள் அறிவித்த பரப்புரையிலே அறிவித்த இந்த புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனடியாக அமுல்படுத்த வேண்டும். அடுத்ததாக 243 ஜிஓவை நிச்சயமாக நீங்கள் எங்களை எந்த அளவுக்கு நீங்கள் பலிகடாவாக பின்னால் பின்புலமாக இன்று செயல்படுகிறது என்பது எங்களுக்கு நன்கு உணரும். அந்த அப்படிப்பட்ட வேலைகளை செய்யாமல் நேருக்கு நேர் நின்று இந்த விவாதத்தின் அடிப்படையிலே இந்த 243 ஜிஓவை நாங்கள் நிச்சயமாக ஏற்க மாட்டோம். இப்படி ஏற்பதற்கான வாய்ப்புகளும் இல்லை என்று கூறி.
சென்னை முகப்பேரை சேர்ந்த இன்ப நேசன் லூர்து மேரி தம்பதியரின் மகள்கள் செரில் நேசன், செர்லி ஜாஸ்லின் சிறுமிகள். இச்சிறுமிகள் இருவரும் ஒன்றிணைந்து 4 நிமிடம் 34 வினாடிகளில் பைபிளில் உள்ள 100 வாசகங்களை மனப்பாடமாக அதிவேகமாக வாசித்து உலக சாதனை நிகழ்த்தினர். இதனை Universal Achievers Book of Records மற்றும் Future Kalam Book of Records ஆகியவை உலக சாதனையாக அங்கீகரித்து கேடயங்கள் மற்றும் பாராட்டு சான்றிதழ்களை வழங்கின. சிறுமிகளின் இந்த சாதனை நிகழ்ச்சியில் கொங்குநாடு மக்கள் பேரவை பொதுச் செயலாளரும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருமான ER ஈஸ்வரன், சென்னை மாநகராட்சியின் 92வது வார்டு மாமன்ற உறுப்பினர் KV திலகர் மற்றும் பாதிரியர்கள், ஆசிரியர்கள் உள்பட 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள கெங்குவார்பட்டி பேரூராட்சி பகுதியில் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் பெரியசாமி பங்கேற்று பயனாளிகளுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு பொருட்களை வழங்கி துவக்கி வைத்தார். அப்போது பேசிய அமைச்சர் பெரியசாமி, சமுதாயத்தை ஏற்றத்தாழ்வு இல்லாத சமுதாயமாக மாற்ற வேண்டும், அனைவருக்கும் அனைத்தும் சமம் என்ற நோக்கத்தோடு தமிழக முதல்வர் செயல்பட்டு வருவதாக முதல்வரை புகழ்ந்து பேசினார்.
இந்த பொங்கல் தொகுப்பை வழங்கிய பெருமை மாண்புமிகு முதல்வர் தளபதியார் அவர்களுக்கு உண்டு. அதனால் தான் பேசுகின்ற ஆரம்பத்திலே நான் சொன்னேன், குறிப்பாக மக்களின் முதல்வர் என்று சொல்லக்கூடிய தகுதியுடைய ஒரே முதலமைச்சர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தளபதியார் தான். வேறு யாருக்கும் அந்த தகுதி கிடையாது. ஒவ்வொன்றாக கேட்டு கேட்டு ஒரு குடும்பத்திலே இருக்கின்ற அத்தனை துன்பங்களையும் இன்றைக்கு உதவி செய்து வருகின்ற ஒரு மிகப்பெரிய திறமை, ஆற்றலும் திறமையும் நிர்வாகமும் உள்ள முதலமைச்சர் தமிழகத்தின் முதல்வர். அதனால்தான் இன்றைக்கு மக்களெல்லாம் கேட்கின்றதை கொடுக்கக்கூடியவர், கேட்காதையும் கொடுக்கக்கூடியவர், கேட்காமலே கொடுக்கக்கூடியவர், கேட்டதையும் கொடுக்கக்கூடியவர், கேட்காமலேயும் கொடுக்கக்கூடியவர்.
அதிலும் இன்னும் சொல்ல போனால் நாம் யூகிக்க முடியாத அளவிற்கு பல நன்மைகளை இன்றைக்கு ஏழை எளிய மக்களுக்கு வழங்கிட வேண்டும் என்பதில் இந்த சமுதாயத்தை ஏற்றத்தாழ்வற்ற சமுதாயமாக மாற்ற வேண்டும், எல்லோரும் சமமாக வாழ வேண்டும், அதுதான் திராவிட மாடல் ஆட்சி என்பதை இன்றைக்கு உருவாக்கி அதற்கு இன்றைக்கு வடிவம் தந்து கொண்டிருக்கின்ற தலைவர் தளபதியார் அவர்கள்.
திருவாரூர் மாவட்ட உள் விளையாட்டு அரங்கில் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகள் குறித்து பள்ளி மாணவர்கள், விளையாட்டு வீரர்கள் தெரிந்து கொள்ளும் வகையில் காணொலி காட்சி மூலம் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ துவக்கி வைத்து பார்வையிட்டார். முன்னதாக கேலோ இந்தியா விளையாட்டு விழிப்புணர்வு வாகனத்தை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகள் குறித்து விழிப்புணர்வு மினி மாரத்தான் போட்டி, கட்டுரை பேச்சுப் போட்டிகள் நடத்தப்பட்டு அதில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே உள்ள கிளென்டேல் எஸ்டேட் பகுதியில் கடந்த 2 நாட்களாக முகாமிட்டிருந்த காட்டு யானைகளை வனசரகர் ரவீந்திரநாத் தலைமையில் வனத்துறையினர் விரட்டும் பணியில் ஈடுபட்டிருந்தனர். இந்நிலையில் யானையை மேட்டுப்பாளையம் வனப்பகுதிக்கு விரட்டும் பணியில் ஈடுபட்ட வேட்டை தடுப்பு காவலர் லோகேஸ்வரன் படுகாயமடைந்தார். இதனைத் தொடர்ந்து அவரை மீட்டு குன்னூர் அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றபோது அங்கு பரிசோதித்த மருத்துவர்கள் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என கூறியதால் உதகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் வேன்கான் தெருவில் காமராஜ் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி இயங்கி வருகிறது. இந்த பள்ளி நிர்வாகத்தின் சார்பில் ஏற்கனவே அருகிலுள்ள குரு நமச்சிவாய மட நிர்வாகத்தின் மடாதிபதியிடம் காலிமனை வாங்கப்பட்டு அதற்கு வாடகையும் செலுத்தப்பட்டுள்ளது. இதற்கிடையே இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் பள்ளி நிர்வாகத்திற்கு நோட்டீஸ் வழங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து பள்ளி நிர்வாகத்தின் சார்பில் சிதம்பரம் சார் ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. இந்த மனுவில் நகல் முதலமைச்சருக்கு அனுப்பப்பட்டு உள்ளது. இந்த மனுவில் ஆதாயம் கருதாமல் தர்ம நோக்கில் இந்த பள்ளி செயல்பட்டு வருவதால் இணை ஆணையர் அலுவலகத்தில் இருந்து வாடகை நிர்ணயம் செய்யப்பட்டால் அதை செலுத்துவதற்கு தயாராக உள்ளதாகவும், எனவே தமிழக அரசு இந்த கோரிக்கையை பரிசீலனை செய்து இப்பள்ளிக்கு வாடகை நிர்ணயம் செய்து உத்தரவிட வேண்டும் என்றும் மனுவில் கேட்டுக் கொண்டுள்ளனர். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை சீனியப்பா நகரில் உள்ள ஆதனூர் கண்மாய் நிரம்பியதால் கண்மாய்க்கு செல்லும் வைகை ஆற்று கால்வாய் ஷட்டர் மூலம் அடைத்து வைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் கடந்த 2 நாட்களாக மானாமதுரை பகுதியில் பெய்த தொடர் மழையால் உபரிநீர் குடியிருப்பு பகுதிக்குள் புகுந்துள்ளது. இதனால் சீனியப்பா நகரில் 40க்கும் மேற்பட்ட வீடுகளில் தண்ணீர் சூழ்ந்துள்ளதால் மக்கள் வீட்டை விட்டு வெளியேற முடியாமல் வீட்டுக்குள்ளே முடங்கியுள்ளனர். எனவே மாவட்ட நிர்வாகம் ஆதனூர் கண்மாயில் இருந்து தண்ணீர் வெளியேறுவதை தடுத்து இப்பகுதியில் தேங்கியுள்ள தண்ணீரை வெளியேற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சென்னை கந்தன் சாவடி எம்ஜிஆர் சாலையில் உள்ள ஐடி நிறுவனத்தின் 10வது மாடியில் இயங்கி வந்த ஆக்சிஸ் போன் நிறுவனத்தில் 240 பேர் பணிபுரிந்து வந்துள்ளனர். அப்போது ஏசியில் இருந்து வந்த காற்றை சுவாசித்ததால் 13 பேருக்கு தலைச்சுற்றல், மயக்கம், வாந்தி ஏற்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து அனைவரும் அருகிலுள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் சம்பவம் தொடர்பாக துரைப்பாக்கம் காவல்துறையினர் விசாரித்து வருகின்றனர். சேலம் மாவட்டம் மேட்டூர் அருகே தொட்டிப்பட்டியில் சேலம் மாநகராட்சி தனி குடிநீர் நீரேற்று திட்டம் செயல்பட்டு வருகிறது. இங்கு பணிபுரிந்து வரும் ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு கடந்த 2 மாதமாக சம்பளம் வழங்காமல் காலம் தாழ்த்தி வருவதாக கூறப்படுகிறது. இதனால் பொங்கல் பண்டிகைக்கு செலவு செய்வதற்கு பணம் இல்லாமல் சிரமத்திற்கும் மன உளைச்சலுக்கும் ஆளாவதாக வேதனை தெரிவித்த ஒப்பந்த தொழிலாளர்கள் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி மீது ஏறி நின்று 2 மாத ஊதியத்தை கேட்டு தற்கொலை மிரட்டல் விடுத்தனர். இச்சம்பவத்தால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியத்தில் உள்ள படப்பை வட்டார கல்வி அலுவலகம் முன்பு தமிழ்நாடு ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் இடைநிலை ஆசிரியர்கள் பட்டதாரி ஆசிரியர்களாகவும் ஆரம்பப்பள்ளி தலைமை ஆசிரியர்களில் இருந்து ஒருங்கிணைந்த முன்னுரிமை அடிப்படையில் நடுநிலைப் பள்ளி தலைமை ஆசிரியராக பதவி உயர்வு பெறுவதை தடுக்கும் மாநில அளவிலான முன்னுரிமை கொண்ட அரசாணை 243 ரத்து செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் காட்டாம்பூண்டி ஊராட்சியில் வருவாய்த்துறை, வேளாண்மைத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளின் சார்பில் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு பங்கேற்று 377 பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து பேசிய அவர், அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும், வாக்களித்தவர்களுக்கும் வாக்களிக்காதவர்களுக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும், அதுதான் திராவிட மாடல் ஆட்சி என்ற வகையில் திராவிட மாடல் ஆட்சியை தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் நடத்தி வருகிறார் என்றும் பெருமிதம் தெரிவித்தார்.
தமிழ்நாட்டில் இருக்கிற 12,500க்கும் மேற்பட்டிருக்கிற ஊராட்சிகள் எதுவாக இருந்தாலும் இந்த அரசின் சார்பாக போகிற திட்டங்கள் அந்தந்த ஊராட்சிகளுக்கும் சென்று கொண்டுதான் இருக்கிறது. எனவே அப்படிப்பட்ட நிலையில் இந்த காட்டாம்பண்டி ஊராட்சி இங்கே வளர்ந்திருக்கிறது சொன்னால் அதிலே பெரும் பங்கு அண்ணன் வேணுகோபாலை சாரும். காரணம், அரசு அதிகாரியா இருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவரும் இங்க இருக்கிற நம்முடைய மாவட்ட வருவாய்த்துறை அலுவலரும் பட்டாக்கள் வழங்குவதற்கு நமக்கு பெருந்துணையாக இருக்கிற திருவண்ணாமலை கோட்டாட்சியரும் அவருக்கு உறுதுணையாக இருக்கிற திருவண்ணாமலை வட்டாட்சியர் அவர்கள் புரிந்து கொள்ள என்பதற்காக சொல்லுகிறேன். அவர் ஒரு முறை இருமுறை அல்ல, எனக்கு தெரிந்து தமிழ்நாட்டிலேயே தொடர்ந்து 5 முறை நாடாளுமன்ற உறுப்பினராக தமிழ்நாட்டிலே சிறப்பாக பணியாற்றியவர் அவர். அந்த பணியை அவர் ஆற்றிய காலத்தில் தான் மாநில அரசாங்கத்தை மத்திய அரசாங்கத்தை பயன்படுத்தி இந்த ஊராட்சி மிக சிறப்பாக அமைவதற்கு இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் எல்லாம் பயன்படுத்துகிற பல்வேறு நிலையில பல கட்டிடங்கள், பல அரசு அலுவலகங்கள் வருவதற்கு அவர் பெரும் உதவியாக இருந்தார்கள். தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களுக்கு பகிர்ந்து பார்ப்பதில்லை எதையும். அனைவரும் நம்மவர்களே, அனைவரும் தேவை, எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், எல்லாரும் சமம். இதுதான் தமிழ்நாட்டு முதலமைச்சர். அதுக்கு பேர் தான் திராவிட மாடல் ஆட்சி. அது என்ன, எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கிறது.
கோவை அவிநாசி ரோட்டில் உள்ள நட்சத்திர விடுதியில் திராவிட கழகத் தலைவர் கி. வீரமணி செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது கோவிலை நம்பி வாக்குகளை பெற தேர்தலை நடத்தலாம் என பிரதமர் நம்பிக் கொண்டிருக்கிறார் என்றும், அதை மக்கள் மத்தியில் தெளிவாக விளக்க இந்தியா கூட்டணி தயாராகிக் கொண்டிருக்கிறது என்றும் தெரிவித்தார். மேலும் இந்தியா கூட்டணியில் பிரதமர் வேட்பாளர் அறிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை, அதுதான் உண்மையான ஜனநாயகம் என்றும் கூறினார்.
இப்ப 3 மாநிலங்கள்ல வெற்றி பெற்றிருக்கிறார்கள, அவர்கள் என்ன சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட் அறிவிச்சா போட்டாங்க? முதலமைச்சர் ராஜஸ்தானுக்கு முதலமைச்சர் இன்னார போடுவோம்னு சொன்னார? இல்ல மத்திய பிரதேசத்துக்கு இன்னார போடுவோம்னு சொல்லியிருக்கிறார்களா? கிடையாது. இன்னும் கேட்டால் ஏற்கனவே இருந்த கூட்டணியிலே கூட ஆரம்பத்திலே நான் சொல்றேன், ஏன்னா பொதுமக்களுக்கு மறதி அதிகங்கிறத வைத்துக் கொண்டு அரசியல் நடத்துறாங்க. ஜனசங்கம் என்று இருந்த நிலையில எடுத்தார்களே பாரதிய ஜனதா, அப்ப என்ன இவர்கள் அறிவித்து விட்டு தான் காங்கிரஸ்ல இருந்து உடஞ்சி அல்லது மற்றது அறிவித்தார்களா? பல ஆண்டுகளுக்கு முன்னால இல்லை, தேவையில்லை. அது அவரவருடைய வசதியை பொறுத்தது. அந்த கூட்டணியை அதுக்கு ஒப்புக்கொண்ட பிற்பாடு கூட்டணி தலைவர்கள் எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு யார் யாருக்கு எந்த வாய்ப்பு இருக்கு, ஏனென்றால் அது கூட்டணி. அந்த கூட்டணி அமைப்புல யார் யாருக்கு வாய்ப்பு இருக்கிறது, அந்த சூழ்நிலை இருக்கிறது, எதை விரும்புகிறார்கள் சொல்லும் போது நிச்சயமாக வரும். அவர்களுக்குள்ளே ஒரு பொது திட்டம் இருக்கிறது. அந்த அடிப்படையான இன்றைக்கு தேவையான ஒரு திட்டம் என்னன்னா, இந்திய அரசியல் சட்டம் காப்பாற்றப்பட வேண்டும். இந்த ஆட்சி மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டால் மனு தர்மம் தான் இந்திய அரசியல் சட்டமாக ஆகுமே தவிர வேறு கிடையாது. ஆகவேதான் அதை பொறுத்தவரையிலே பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட், பிரதமர் கேண்டிடேட் வேட்பாளர் முதல்ல அறிவிக்கணுன்ற அவசியம் இல்லை. அது ஜனநாயகத்துக்கு உகந்ததல்ல. உண்மையான ஜனநாயகம் அவர்களால் யார் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்களோ அவர்களால் பிரதமர் தேர்ந்தெடுக்கப்படுவதுதான் 100க்கு 100 சரியான உண்மையான ஜனநாயகம்.